எதிர்நீச்சல் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, தமிழ்நாடு முழுவதும் ஒரு 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட சுமைப்பணி தொழிலாளர்கள் இருக்காங்க. இதில் பல்வேறு முறைகளில் இந்த தொழில் இருக்குது. உங்களுக்கு தமிழ்நாடு வேர் ஹவுஸில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, ரயில்வே கூட்செட்டில் வேலை பார்க்குறவங்க, பஜார்களில், மார்க்கெட்டில், இப்படி பல்வேறு விதமான தொழில்களில் வேலை பார்க்கக்கூடிய சுமைப்பணி தொழிலாளர்கள் இருப்பாங்க. பெரும்பகுதி ரொம்ப ஏழ்மை நிலையில், கஷ்டத்தில், உடல் உழைப்பை நம்பியே இருக்கிற இந்த தொழிலாளர்களுக்கு எந்த சமூக பாதுகாப்பும் இருக்கிறது இல்லை. அப்போ சிஐடியோட தமிழ்நாடு சுமைப்பணி தொழிலாளர் சம்மேளனத்திலேருந்து நீண்ட காலமாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஒன்று, கேரளா போல நல வாரியத்தை உருவாக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் இதை வந்து ஒரு கவனத்தில் கொண்டு செயல்படணுங்கிறதான் இந்த தொழிலாளர்களோட ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. பெரும்பகுதி நம்ம வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் அப்படின்னாலே அது வடமாநில தொழிலாளர்கள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே கிராமங்கள்லேருந்து நகரத்தை நோக்கி பிழைப்பை தோடி வர்ற தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான சுமைப்பணி தொழில்களில் கிராமத்துலேருந்து விவசாயம் பொய்த்து போய் நகரத்தை நோக்கி வர்ற தொழிலாளர்களும் புலம்பெயர் தொழிலாளர்கள் தான். இவருக்கான ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கேரளா போல நலவாரியத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம கேட்குறோம். கேரளா போல நலவாரியம் அப்படிங்கிறது சுமைப்பணி தொழிலாளர்களுக்கு மாத சம்பளம், அவர்களுக்கான கூலியை அரசாங்கமும் தொழிற்சங்கமும் முதலாளிகளும் சேர்ந்து தீர்மானிக்கிறது, அவரோட வேலையை பாதுகாக்கிறது, அவர்களுக்கான பென்ஷன், வீட்டு வசதி, படிப்புக்கு லோன் அப்படின்னு எண்ணற்ற வசதிகளை ஒரு சமூக பாதுகாப்பு திட்டங்களை இந்த சுமைப்பணி தொழிலாளர்களுக்கு கேரள அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அது ஏதோ வந்து இலவச சட்டமாக இல்லாமல் அதை வந்து நான் சட்டமன்றத்தில் சட்டமாக்கி அது தொழிலாளர்களோட உரிமையாக எந்த அரசு வந்தாலும் இந்த சட்டத்தை மாற்ற முடியாத அடிப்படையில் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஆகவே தான் நாங்கள் வந்து கேரளா போல ஒரு நலவாரியத்தை உருவாக்கணும்னு தமிழக அரசு கேட்குறோம். கேரளா போல நலவாரியம் அப்படிங்கிறதுல நிதி ஆதாரம் அப்படிங்கிறது அவசியமானது ஒன்று. எப்படி ஆட்டோ தொழிலாளர் நலவாரியம் செயல்படுகிறதோ, கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் செயல்படுகிறதோ, அப்படி சுமைப்பணி தொழிலாளர் நலவாரியத்துக்கும் நிதி ஆதாரத்தை அரசே உருவாக்கலாம். தண்டவாளம் மூலமாக செல்லக்கூடிய ஏற்றி இறக்கிற தொழில்களையும் சுமைப்பணி தொழிலாளர்கள் தேவை அவசியம். சாலை போக்குவரத்தில் வாகனத்தில், சரக்கு வாகனத்தில் ஏற்றி இறக்குறதும் சுமைப்பணி தொழில் அவசியம். கப்பல் போக்குவரத்துலையும் ஏற்றி இறக்குறதுல சுமைப்பணி தொழில் அவசியம். விமான போக்குவரத்தில் ஏற்றி இறக்குறதும், அப்போ எந்த வழியிலையும் சுமைப்பணி தொழிலாளர்களோட பங்களிப்பு, வேலை அப்படிங்கிறது தேவை இருக்கிறது. ஆகவே இந்த சரக்கு போக்குவரத்திற்கு முதலாளிகளிடம் குறைஞ்சபட்சம் ஒரு 1% 2% வரிங்கிறத போட்டு அதுக்கு ஒரு நிதி ஆதாரத்தை உருவாக்கி அதன் மூலமாக இந்த ஏழ்மை நிலையில் இருக்கிற உடல் உழைப்பை நம்பியே இருக்கிற இந்த சுமைப்பணி தொழிலாளர்களுக்கான பென்ஷன், அவர்களுக்கான சமூக பாதுகாப்பு திட்டத்தை அரசே உருவாக்கி தர முடியும். அரசே முன்மாதிரியான சில விஷயங்களை செய்யணுங்கிறதான் சுமைப்பணி சம்மேளனம் கருதுது. ஒன்று, டாஸ்மாக் ஊழியர்கள் நமக்கு தெரியும், கடை தெரியும். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள டாஸ்மாக் குடோன்களில் பணியாற்றக்கூடிய சுமைப்பணி தொழிலாளர்கள் அப்படின்னு பெரும்பகுதி நமக்கு தெரியாது. அது பின்பக்கத்தில் இருக்கிற தொழிலாளர்கள். அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள 43 டாஸ்மாக் குடோன்கள் இருக்குது. இப்போ பல்வேறு ஃபேக்ட்ரியிலேருந்து சரக்கு உற்பத்தியாகி எங்கே வரும்னா டாஸ்மாக் நிறுவனத்தோட 43 அரசு குடோன்கள் இருக்குது. அந்த குடோன்களுக்கு தான் சரக்கு வரும். அங்கே இருக்கிற ஒர்க்கர் எல்லாமே கான்ட்ராக்ட் ஒர்க்கர். ஒன்று, ஒரே மாதிரியான இறக்கக்கூடிய அவங்களுக்கு ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் கொடுத்துட்றாங்க. ஆனால் இங்கே ஒரே மாதிரியான ஏற்றுக்கூலிங்கிறது குடோன்லேருந்து கடைகளுக்கு ஏற்றி அனுப்புகிற வேலையை அவங்க பார்க்குறாங்க. ஒரு 43 குடோனில் ஒரு 3500க்கும் மேற்பட்ட சுமைப்பணி தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்க வேலையே படு ஸ்பீடாக இருக்கணும், ரொம்ப ஆபத்தான வேலையும் கூட. எப்போ பாட்டில் உடையும், உடம்பு பூராவே உங்களுக்கு வந்து மதுபானம் வழியும், திடீர்னு பீர் பாட்டில் வெடிக்கும், உள்ளே வைக்கிறது வெடிக்கும். அப்படி ஒரு ஆபத்தான கிளாஸோட அவங்க வாழ்க்கை பயணங்கிறது அதுக்குள்ளே தான் இருக்குது. அவங்களுக்கான நியாயமான கூலி, இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கான போனஸ், ஒரு ரூபாய் கூட சட்டப்படியான போனஸுங்கிறது கொடுக்கறதில்ல. ஒரு நாளைக்கு டாஸ்மாகோட வருமானம் 125 கோடி, கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 45,000 கோடிக்கு மேலே வருமானம் வர்ற டாஸ்மாக்கில் அங்கே வேலை செய்யக்கூடிய சுமைப்பணி தொழிலாளிகளுக்கு சட்டப்படியான சம்பளம் இல்லை, போனஸும் இல்லை, இப்படி உங்களுக்கு எந்த விதமான சட்ட செயலும் இல்லாமல் கான்ட்ராக்ட் ஒர்க்கராகவே வச்சுருக்கிற ஒரு நிலைமைங்கிறது இருக்குது. ஆகவே நம்ம என்ன சொல்கிறோம்னா, அவர்களுக்கு அடையாள அட்டை, அவர்களுக்கான பாத்ரூம் வசதி, ஓய்வறை, குளியலறை, சட்டப்படியான போனஸ் அப்படிங்கிறத கொடுக்கணுங்கிறத நாங்கள் வலியுறுத்துகிறோம். இது ஒன்று. இரண்டாவது, நம்மளுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தொழில், சுமைப்பணி தொழிலில் டாஸ்மாக் குடோனில் இருக்கிறது ஒன்று, குடோன்லேருந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கடைகளுக்கு கொண்டு போகிற தொழிலாளர்கள் அப்படின்னு இருக்காங்க. இந்த கான்ட்ராக்டர் தான் அவங்களுக்கும் கான்ட்ராக்டர். அந்த கான்ட்ராக்டருக்காருக்கு தமிழ்நாடு அரசு, ஏதாவது டாஸ்மாக் நிறுவனம் ஒரு மதுபான பெட்டியை குடோன்லேருந்து கடைகளுக்கு கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு ஒரு மதுபான பெட்டிக்குன்னு இவ்வளவு நிர்ணயம் பண்ணி அரசு அளிக்குது. ஆனால் அந்த கூலியை கூட இந்த ஏற்றிட்டு போகிற இந்த டெலிவரி ஒர்க்கருக்கு கொடுக்கறது இல்லை. இப்போ கொடுக்கறது இல்லை அப்படின்னா அந்த தொழிலாளி எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, எப்படி சம்பளமே இல்லாமல் எப்படி அப்படின்னா, ஒரு வண்டிக்கு ஒரு டிரைவரு, 4 அதாவது சுமைப்பணி தொழிலாளர்கள் 5 பேர் ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு கடைக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணணும். டெலிவரி பண்ணும்போது அந்த கடையில் சரக்கை கொண்டு போய் இறக்கி அடுக்கி வச்சா அந்த ஊழியர்கள் அட்டிக்கூலின்னு ஒரு கொடுக்குறாங்களே, அதுதான் ஒன்று. ரெண்டாவது, வண்டியில் இங்கேருந்து ஏற்றிட்டு போகும்போது மேடு பள்ளத்தில் ஏற்றி இறங்குனா அதில் பாட்டில் உடஞ்சா அந்த டிரைவரும் அந்த சுமைப்பணி தொழிலாளியும் தான் அந்த பாட்டில் உடைகிறதுக்கு இவங்க தான் காசு கட்டணும் அப்படிங்கிறது என்ன கொடுமைன்னு பாருங்கள். சாதாரணமாக ஒரு பாட்டிலு உடஞ்சி போனால் அதுக்கான கூலி, அதுக்கான நஷ்ட ஈடை இந்த சுமைப்பணி தொழிலாளி தான் கொடுக்கணும். அதுலேயும் உங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி போயிட்டுன்னா 1,00,000 ரூபா வரைக்கும் கட்ட வேண்டிய பொறுப்பு இவங்களுக்கு. அந்த தொழிலாளி அடிபட்டு போனால் அவங்களுக்கு இஎஸ்ஐயோ பிஎஃப்ஓ போனஸோ எந்த சட்ட செயலும் இல்லாமல் அந்த தொழிலாளிகள் மாத சம்பளம் வாங்குகிற அந்த தொழிலாளிகளாக இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, கடைகளில் அடுக்கி வைக்கிற கூலியில் வாங்குகிற கூலியில் கான்ட்ராக்டுக்காருக்கு மாதமானால் ஒரு மதுபான பெட்டிக்கு இத்தனை ரூபா அப்படின்னு பல இடங்களில் வாங்குகிற நிலைமைன்னு இருக்குது. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், முதலாளிக்கு கான்ட்ராக்ட் ஓனருக்கு சம்பளம் கொடுக்குற ஒரு சுமைப்பணி தொழிலாளினா அது தமிழ்நாடு அரசோட டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு கீழே இருக்கிற இந்த delivery godowns, TASMAC godown delivery worker தான் அநேகமாக இப்படி ஒரு கான்ட்ராக்டருக்கே சம்பளம் கொடுக்குற தொழிலாளியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இது வந்து அது கான்ட்ராக்டுக்காரர் எடுக்கிறதுங்கிறது அரசோட பினாமியாக இருக்கலாம், இல்லை அரசு பெரும் முக்கிய புள்ளிகளோட பினாமியாக இருக்கலாம். ஆனால் அரசு இதை கவனிக்கணுங்கிறத நாங்கள் சொல்கிறோம். இந்த தொழிலாளிகளுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸு, சட்டச்சலுகைகள், பாதுகாப்பு, இன்சூரன்ஸு, இது எந்த வசதியும் இல்லாமல் இந்த இருக்கிற இந்த தொழிலாளர்களுக்கு உடனடியாக ஒரு சட்ட பாதுகாப்பை வழங்கணுங்கிறதான் சம்மேளனத்தின் சார்பில் கேட்டுக்கிறோம்.